எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. நாம் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களின் சிறந்த படங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இது அந்த வரிசையில் நான் வெளியிடப் போகும் ஐந்தாவது வீடியோ. ஏற்கனவே நான்கு வீடியோக்களில் பதினைந்து படங்களை பார்த்து விட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு இந்த வீடியோ முழுவதும் பார்த்துட்டு கடைசியில் உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ கமல் அவர்களுடைய சிறந்த படமான பதினாறாவது படம் என்னன்னு பார்க்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த குணா. இதனுடைய கதையையும் திரைக்கதையையும் எழுதியவர் சப் ஜான் என்பவர். இவர் ஏற்கனவே கமல் அவர்களுடைய மலையாள படமான சாணக்கியன் என்ற படத்திற்கும் கதை எழுதியவர். இந்த படத்தை இயக்கியது சந்தான பாரதி அவர்கள். இவர் கமலுடைய நெருங்கிய நண்பர் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். கமலோடு இணைந்து புதுமுகம் ரோஷினி, ரேகா, எஸ்பிபி, எஸ் வரலட்சுமி, ஜனகராஜ் மற்றும் பலர் இந்த படத்தில் நடித்திருந்தார்கள். இசை இளையராஜா அவர்கள், வசனம் எழுத்து சித்தர் என்று அன்பாக அழைக்கப்பட்ட எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்கள். இப்ப இந்த கதையை பற்றி மேலும் பல தகவல்களை பார்க்கலாம். குணா ரிலீஸ் ஆன அதே நாளில் ரஜினிகாந்த் அவர்களுடைய தளபதியும் ரிலீஸ் ஆச்சு. தளபதிக்கு மிகுந்த ஒரு ஹைப் இருந்தது. ஹைப்னா மிகைப்படுத்தப்பட்டிருந்தது. ஏன்னா முதல் முறையா மணிரத்னத்தோட ரஜினி இணைகிறார், முதல் முறையா ரஜினியோட மம்முட்டி இணைகிறார். ரெண்டு பெரிய ஸ்டார் உள்ள படம், ரெண்டு பெரிய ஸ்டாரும் மணிரத்னத்துடைய படத்துல இணைகிறது. அப்போ பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணியிருந்தது. ஆனால் இந்த மாதிரி எந்த ஹைப்பும் இல்லாம ரொம்ப சைலண்டா தளபதியோட வந்த படம் தான் குணா. நான் ரெண்டு படத்தையும் தியேட்டர்ல போய் பார்த்தேன். ஆனா எனக்கு தளபதி அவ்வளவாக திருப்திகரமாக இல்லை. அதற்கு காரணம், மணிரத்னம் அதற்கு முன்னாடியே அதே ஜானர்ல அதே மாதிரியான ஒரு தாதா படத்தை கமலை வச்சு மிகச் சிறப்பாக எடுத்திருந்தார். அதுதான் நாயகன். நம்ம இந்த வீடியோக்களின் வரிசையில் அந்த நாயகனையும் இதற்கு முன்னாடி ஒரு பாகத்தில் பார்த்துருக்கோம். ஸோ அந்த நாயகனை பார்த்த பிறகு இந்த தளபதி எனக்கு ஒன்றுமே இல்லை.
ஊட்டி போயிட்டு வந்துட்டு ஏலகிரி போனால் ஏலகிரி யாருக்காவது பிடிக்குமா? அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. ஆனால் குணா மிக அருமையாக வித்தியாசமாக ஒரு புது அனுபவத்தை கொடுத்தது. அது என்ன வித்தியாசம், எப்படி அது ஒரு சிறப்பான படம் என்பதையெல்லாம் நாம் பார்க்கலாம். ஒரு விபச்சார விடுதியை நடத்துகிற ஒரு பெண், எஸ் வரலட்சுமி அவர்கள், அவங்களுடைய பையன்தான் குணா, நம்ம கமல். அவருக்கு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் கிடையாது. அதனால் அவரை ஒரு மனநல காப்பகத்தில் அனுப்பி படிக்க வைக்கிறாங்க. அங்கே அப்பப்போ அவர் தங்குவார், ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பார், வீட்டுக்கும் வருவார், போவார். இந்த மாதிரியான ஒரு குடும்பம். இந்த குணாவோட பழகுற ஒரு சக மனநோயாளி சின்ன வயசுலேருந்தே உனக்காக அந்த சக்தியின் மறு உருவான அபிராமியே வருவா, உன்னை கூட்டிட்டு போவா அப்படின்னு சொல்லி சொல்லி அவனுக்கும் அந்த மாதிரியான ஒரு எண்ணம் பலமா வந்துடும். அதனால அந்த அபிராமிக்காக காத்திருப்பான். ஒரு பௌர்ணமி நாள்ல அவ வருவா அப்படின்லாம் அவரு சொல்லி சொல்லி இவனுக்கு அது நல்லா பதிஞ்சிடும். ஒரு நாள் ஒரு கோயில்ல வச்சு ஒரு பணக்கார பெண், அதுதான் ரோஷினி, அவங்கள பார்க்குறப்போ அங்க நடக்கிற சில சமிக்ஞைகள்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க தான் இத்தனை நாளும் நாம காத்துக்கிட்டு இருந்து எதிர்பார்க்கிற அந்த அபிராமி என்று ஒரு எண்ணத்துக்கு வந்துடுறான் இந்த குணா. அதனால அந்த பெண்ணை அங்கேருந்து கடத்திட்டு போய் தனிமையில ஒரு கொடைக்கானல் மலை பிரதேசத்துல ஒரு பாழடைந்த சர்ச்சில் அவளை சிறை வைக்கிறான். அவங்களுக்கு வந்து இவன் ஏன் இப்படிலாம் பண்றான்றது தெரியாம இவன்கிட்ட இருந்து தப்பிச்சு போகணும்னு ரொம்ப ட்ரை பண்றாங்க. இவன் புத்தி சுவாதீனம் இல்லாதவன் இல்லையா, அதனால நீ அபிராமி நான் சாமி என்றெல்லாம் சொல்றான். ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் விளங்கலை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது, இவன் ரொம்ப கண்ணியமான நல்லவன், நம்ம மேல ரொம்ப ஒரு உயிரையே வச்சிருக்கான்றது மட்டும் அவங்க விளங்கிக்கிறாங்க. இந்த பெண்ணுடைய சொந்தக்காரனே இந்த பெண்ணை கொன்னுட்டு அந்த பழிய கமல் மேல தூக்கி போட்டுட்டு இவளுடைய பெரும் சொத்தை தானே அனுபவிக்கணும்ன்ற ஆசையில இந்த காட்டுக்குள்ள அவளை தேடி வந்து அவளை கொல்ல முயற்சிக்கிறான். ஆனா அந்த முயற்சியை கமல் முறியடிச்சுட்டு அவங்களெல்லாம் அடிச்சு விரட்டிட்டு அந்த பெண்ணை வேற ஒரு இடத்துல எடுத்துன்னு போய் பத்திரமா தங்க வைக்கிறார். ஆனா இந்த சண்டையில அந்த பெண்ணுக்கும் குணாவுக்கும் ரொம்ப அடிபட்டுடுது. ஆனா இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தன் உயிரையே கொடுத்து நம்மளை காப்பாத்தினாரே என்ற ஒரு கரிசனம் அந்த பெண்ணுக்கு குணா மேலே ஏற்படுது. அது காதலாக மாறுது. ஏன்னா இது நாள் வர நம்ம கூடவே இருந்தவங்க நம்ம பணத்துக்காக தானே நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிற மாதிரி நடித்தாங்க. ஆனால் இவர் உண்மையிலேயே நம்மக்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்காம இவ்வளோ அன்பு வச்சிருக்காரே அப்படின்னு நினைக்கும் போது அந்த பெண்ணுக்கு அவர் மேலே ஒரு காதல் பிறக்குது. அந்த காதல் மட்டும்தானே அவர் எதிர்பார்க்கிறார், அதை நம்ம ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த பெண்ணுக்கு வருது. இதுக்கப்புறம் இந்த பெண்ணையும் குணாவையும் கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அந்த காட்டுக்குள்ள போலீஸ் வராங்க. எதிர்பாராத விதமாக கமல் உடைய துப்பாக்கியிலிருந்து ஒரு குண்டு போய் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளை சுட்டுடுது. அதனால கமல் ஒரு மிக மோசமானவர், அவர் ரொம்ப ஒரு மிருகம் மாதிரி இருக்கிறாரு, அவரை எப்படியாவது சுட்டாவது பிடிக்கணும் அப்படின்னுட்டு அவங்க சுட ஆரம்பிச்சிடுறாங்க. ரோஷினி எவ்வளோ சொன்னாலும் போலீஸ் கேட்க மாட்டுது. இந்த சூழ்நிலையில ஒரு பக்கம் போலீஸ், இன்னொரு பக்கம் அந்த பெண்ணுடைய சொந்தக்காரங்க அவளை சாகடிக்க காத்திருக்காங்க. அதனால கமல் என்ன பண்றாரு, அவர் தான் வந்து நாம தெய்வ பிறவிகள் என்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறார் இல்லையா, அதனால அவங்க ரோஷினியை தூக்கிக்கிட்டு மலை உச்சியிலிருந்து குதிச்சிடுறார். இந்த படத்தினுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடிப்பு, அதுவும் கமல் அவர்களுடைய அசாத்தியமான நடிப்பு. அவர் இந்த படத்துக்காகவே பத்து கிலோ வரைக்கும் எடையை குறைச்சிருந்தார். அவருடைய நிறத்தை, தோல் நிறத்தை ஒரு கருப்பு நிறமாக இதில் மாற்றியிருந்தாங்க. அதாவது ஏதோ ஒரு சாயம் பூசி ஒரு கருப்பான ஒரு ஆளாக இருப்பார். அதே மாதிரி அவர் ஹேர் ஸ்டைலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி இந்த மனச்சிதைவுக்கு உள்ளானவர்கள் உடைய தலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இவருடைய தலை கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி அந்த ஹேர் ஸ்டைல் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த தோற்றத்தில் மட்டும் இல்லாமல் நடிப்புலையும் அந்த மனச்சிதைவுக்குள்ளான ஒருவருடைய அந்த குணாதிசயங்களை அப்படியே பிரதிபலிச்சிருந்தார் கமல் அவர்கள். கமல் மட்டும் இல்லை, இதில் அறிமுகமான ரோஷினியும் இது முதல் படம் என்பது போலேயே இல்லாமல் மிகச் சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அதே போல் எஸ் வரலட்சுமி அவர்களும் கமலுக்கு தாயாக நடித்திருக்கும் அந்த எஸ் வரலட்சுமி அவர்களும் சிறப்பாக நடித்திருப்பார். மற்ற எல்லாரும் ரேகா, ஜனகராஜ் எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க.
இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த கதைக்களம்.
அதாவது ஒரு விபச்சாரம் நடக்கும் பகுதியில் வளர்ற ஒரு பையன். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அந்த அளவுக்கு தமிழ் படங்களில் பார்த்துருக்க மாட்டோம். அதுவும் ஒரு ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஒரு பகுதியில் இவங்க அந்த விபச்சாரம் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த பகுதியே வித்தியாசமாக இருக்கும். அவங்களுடைய நடை உடை அந்த எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதற்கு பிறகு கமல் இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா அவர் வளர்கிற அந்த மனநல காப்பகம், அதுவும் நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதற்கு பிறகு காட்டுப்பகுதி, இவர் அந்த பெண்ணை கடத்தி எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கிற அந்த ஒரு மலைப்பகுதி, அந்த இடம் ஆக்சுவலாக அவங்க கொடைக்கானலில் ஒரு செட் போட்டு எடுத்திருந்தாங்க. அந்த பகுதியெலாம் ரொம்ப ரம்மியமாக, அழகாக, பசுமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான ஒரு பேக்ட்ராப்பில் இந்த கதை நகரும். இன்னொரு ஒரு பெரிய சிறப்பு இந்த படத்துக்கு இளையராஜா அவர்கள். இளையராஜாவுடைய பின்னணி இசையும் பாடல்களும் அவ்வளவு ரம்மியமாக, அவ்வளவு சிறப்பாக இருக்கும் இந்த படத்தில். ஒவ்வொரு பாடலும் அருமையான பாடல்கள், வித்தியாசமான பாடல்கள். அபிராம பட்டருடைய பாடலை எடுத்து ரொம்ப அழகாக அதுக்கு டியூன் போட்டு பண்ணியிருப்பார் இளையராஜா அவர்கள். அந்த பாடல் தான் பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க என்ற பாடல். அது ரொம்ப தெய்வீகமாக இருக்கும் அந்த பாட்டு. அதை நீங்கள் படத்தில் பாருங்கள், ரொம்ப ஒரு நல்ல அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த குகையில் ரோஷினியும் கமலும் பாடுற அந்த ஒரு காதல் பாட்டு மாதிரி, அதாவது கமல் தன் காதலிக்கு, அதாவது அந்த பெண்ணுக்கே எழுதுகிற மாதிரியான ஒரு கடிதத்தை அவர் வாசிப்பார். அதை அந்த பெண் பாடலாக பாடுவாங்க. அதுதான் கண்மணி அன்போடு அந்த பாடல். அது மட்டும் இல்லாமல் இன்னும் உன்னை நான் அறிவேன் என்ற பாடல், எல்லா பாடல்களுமே அருமையான பாடல்கள். அதே மாதிரி பின்னணி இசை பின்னி பெடல் எடுத்திருப்பார் இளையராஜா அவர்கள். இன்னொரு தகவல், நான் இதற்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த படத்தினுடைய பெரும்பகுதி கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலும் காடுகளிலும் எடுத்திருக்காங்கன்னுட்டு. அதில் முக்கியமாக ஒரு குகைக்குள்ள பல காட்சிகள் இடம்பெறும். குணாவும் அந்த அவருடைய காதலியும் அங்கே தான் நிறைய தங்கியிருப்பாங்க. அங்கே பாடல்கள்லாம் பாடுவாங்க. இந்த குகை ஆக்சுவலாக அந்த அளவுக்கு புகழ் பெறாத ஒரு சுற்றுலா தலமாக இருந்த இடம். அதன் பெயர் டெவில்ஸ் கிச்சன். இவர்கள் அந்த இடத்துல உள்ளே போய் ஷூட்டிங் நடத்திட்டு வந்திருக்காங்க. அது மிகவும் கஷ்டம். அதில் இறங்கி மனிதர்கள் ஏறுவதே கஷ்டம். அதில் இவங்க படம் படப்பிடிப்புக்கு தேவையான எல்லா கருவிகளையும் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்து பல நாட்கள் அங்கே ஷூட்டிங் நடத்திருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்கன்றதை நாம் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் இவங்க ஷூட்டிங் நடத்திட்டு வந்த பிறகு, அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு, அந்த டெவில்ஸ் கிச்சன் அதன் பிறகு புகழ்பெற்ற ஒரு கொடைக்கானலின் சுற்றுலாத்தலமாக மாறிவிட்டது. அதன் பெயர் இன்று குணா குகை.
இன்னும் எத்தனை காலமானாலும் இந்த குணா குகை குணாவின் புகழையும் கமலின் புகழையும் சொல்லிக்கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த படத்துல கமலுடைய நடிப்பு பல காட்சிகள்ல நம்ம வியப்பில் ஆழ்த்துற அளவுக்கு மிக அருமையாக இருக்கும். டாக்டர் கிட்ட தன்னோட நிலைய சொல்ற கமல் சுத்தி சுத்தி அந்த ரூமுக்குள்ளேயே சுத்தி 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 வருவாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஆக்ரோஷமும் அந்த கோபமும் அந்த விரக்தியும் அழுகையும் அதிகமாயிட்டே போகும். அதுக்கேற்ற மாதிரி அவரும் அதனுடைய அவர் நடக்கிற வேகத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பார். அந்த காட்சி மிக அருமையான ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி. அதன் பிறகு வில்லன்கள்லாம் காட்டுக்குள்ள இவரையும் அந்த பெண்ணையும் தேடி வந்து தாக்குவாங்க. அப்போல்லாம் இவருக்கு பெரிய கோபம் வராது. ஆனால் அவங்க சுடும்போது அது போய் அந்த குருவி, இவர் வளர்க்குற ஒரு குருவி மேலே பட்டு அது செத்துடும். அதற்கு அப்புறம் அதை பார்த்துட்டு இவருக்கு ஒரு வெறி, ஒரு ஆக்ரோஷம் வரும் பாருங்க. பா, பிரமிப்பூட்டும் ஒரு காட்சி அது. அதன் பிறகு இன்னொரு காட்சியில முதன் முதலா அவர் காதலிக்கிற அந்த பெண் ரோஷினி போலீஸ்காரங்கிட்ட இருந்து இவரை காப்பாற்றணுன்ற நோக்கத்துல அவங்க வந்து அவரை விட்டுட்டு வந்துருங்க, இல்லை அவரை சுட்டுடுங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவன் வந்து புத்தி சுவாதீனம் இல்லை, அவன் ஒரு மிருகம் மாதிரி இருக்கான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ரோஷினி என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை அவர் தான் என்னை காப்பாற்றினாரு, அவர் நல்லவர், அவர் என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் அதுக்கு முன்னாடியே தாலிலாம் கட்டிட்டு இருப்பாரு. ஸோ அப்படி சொன்ன உடனே அந்த பெருமிதத்தை முகத்தில் காட்டுவார். அந்த ஒரு மகிழ்ச்சி, அந்த பெருமிதம், அந்த தற்பெருமை எல்லாமே அந்த முகத்தில் தெரியும். அதெல்லாம் ரொம்ப அருமையான காட்சிகள். நீங்கள் படம் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு இந்த கால பிள்ளைகளுக்கும் இந்த படம் நிச்சயமாக பிடிக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.